அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரம்மக்ஷயத்தை அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அன்பு அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் ரொம்ப மிக ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். கிரக பயிற்சிகள், கிரகங்களுடைய மாற்றங்கள், கிரகங்களுடைய சஞ்சாரங்கள், இதெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருடைய அமைப்பு இருக்குது. நம்ம உழைக்கிறோம், உழைப்பதற்குண்டான ஊதியத்தை பெறுகின்றோம். வெற்றிக்கும் வீழ்ச்சிக்கும் காரணம் நம்மளுடைய எண்ணங்களே, நம்மளுடைய அடிப்படை திட்டங்கள். இதெல்லாம் இப்படி பல விஷயங்கள் சொன்னாலும் கூட நமக்கு இந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் வந்து கண்டிப்பாக தேவையா, கிரகங்களுடைய பார்வையில் தான் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றிக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக பங்கு வகிப்பது, அந்த பங்கு வகிக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயத்தில் கிரகங்களுடைய காலம் என்று சொல்லக்கூடிய அந்த நேரம் ரொம்ப மிக முக்கியம். எப்பயுமே ஒரு மனிதன் உழைக்கிறான் அப்படின்னா உழைப்பு மிஞ்சி எதுவுமே கிடையாது. உழைத்தாதான் எல்லா விஷயங்களுமே நீங்கள் சாதிக்க முடியும், செயல்படுத்த முடியும். எல்லாமே உழைப்பில் தான் இருக்குது. ஆனால் உழைப்புக்கு தகுந்த ஊதியமும் அதற்குண்டான வளர்ச்சியும் அதற்குண்டான ஒரு அங்கீகாரமும் அந்த நேரத்தில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் அது ஒரு கொஷின் மார்க்கு தான். அப்போ எல்லாருமே உழைக்கிறாங்க, எல்லாருக்குமே அந்த நேரத்தில் வந்து எல்லாருக்குமே அந்த வெற்றி கிடைச்சிட்டுதா, கோடீஸ்வரன் ஆயிடுறாங்களா, பெருமளவில் ஜெயிச்சிடுறாங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அப்போ அந்த நேரமும் காலமும் ஒத்து வரும் பொழுது, அவர்களுடைய கிரகநிலையும் சாதகமாக இருக்கும் பொழுதும், இவர்கள் கொடுக்கக்கூடிய முயற்சி, இவர்கள் கொடுக்கக்கூடிய உழைப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் அப்படியே வெளியே கொண்டு வந்து சூப்பராக மேலே கொண்டு வந்து வச்சிடும். அதுக்குத்தான் வந்து கிரகங்கள் வந்து ரொம்ப மிக முக்கியமாக சொல்லப்படுகின்றது. அப்போ கிரகங்களுடைய சஞ்சாரம் பயிற்சிலாம் ரொம்ப முக்கியமாக இருக்கும்னா கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த 12 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய குரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த குருவானவர் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வந்து ஒரு நல்ல பொற்காலத்தை அமைத்து கொடுப்பவர் குருன்னு என்று சொல்லலாம். குரு பார்க்க கோடி நன்மை, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், குருவினுடைய அனுகிரகம் பல ஜென்ம கர்மாக்களை தீர்க்கும். அதனால் ஒரு ஜாதகத்தில் வந்து 8 சரியில்லைனா 1 சரி இருந்ததுன்னா வந்து 8 கிரகத்தினுடைய பலத்தை கூட்டி கொடுப்பதும் குரு. அதே மாதிரி வந்து இப்போ குருவானவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்தும் தன் இருக்கக்கூடிய பார்வையை பொறுத்தும் வந்து பார்த்திங்கன்னா கெடுக்க மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கெடுக்க மாட்டார். சில கஷ்டங்கள் வந்தாலும் கூட கெடுக்கக்கூடிய நிலையில் குரு இருக்க மாட்டார். அப்போ 12 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய குருவானவர் உச்சமாக இருக்கின்றார். அப்போ எந்த ராசிகளுக்கெல்லாம் பொற்காலமாக வருகின்றதுங்கிறத அந்த பதிலை தெளிவாக பார்க்கலாம். ஜோதிடத்தில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி 19ஆம் அன்று வியாழக்கிழமை, அதாவது குரு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா குரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு வந்து 13 மாதங்களுக்கு ஒரு முறை வந்து மாறக்கூடிய ஒரு அமைப்பு. தற்போது மேஷராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா 2024ஆம் ஆண்டு ரிஷபத்துக்குள்ளே வருவார். அப்போது இது ஜென்ம குருன்னு எடுத்துக்கோங்களேன். அப்படி வரக்கூடிய அமைப்பு. இந்த மாற்றம் வந்து பார்த்திங்கன்னா மே 1, 2024 மதியம் 2:29 மணிக்கு நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு. அதன் பிறகு சில ராசிகளுக்கெல்லாம் எந்த மாதிரியான பொற்காலத்தை கொண்டு வரும் அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல வரக்கூடிய ராசி மேஷம். குரு பயிற்சி மேஷராசிக்காரர்களுக்கு வந்து சாதகமாக தான் இருக்க போகுது. ஏனெனில் உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானத்தில் அதிபதி குரு வருவார். இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து குழந்தை தொடர்பான சில நல்ல செய்திகளை, அதாவது குழந்தைகள், கிட்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அது மூலிமா நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் காத்துக்கிட்டு இருக்குது. பிள்ளைகளால் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா திருமணமானவர்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக திருமண வாழ்க்கையும் ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குள்ள அத்தனை பாக்கியத்தையும் குரு பகவான் கொடுத்துருவார். இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு வந்து அமையும். அதற்கு அடுத்த வரக்கூடிய ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மே 1ஆம் தேதி 2024 உங்கள் ராசியில் குரு பயிற்சி அடைய போகுது. உங்களுக்கு நிதிநிலை வந்து கொஞ்சம் பேக் டவுனாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் வருமானம் அதிகரிக்கும். அதே மாதிரில குடும்பத்தில் வந்து சுபிக்ஷமான ஒரு சூழ்நிலை, தொழில் மற்றும் நிதி நிலைமை வந்து நல்லாயிருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஆரோக்கியத்தை கவனித்துக்கணும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஹெல்த்தில் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கேர் எடுத்துக்கோங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு குருவானவர் மிகவும் மங்களகரமான இருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலத்தை அமைச்சு கொடுப்பார். லாபம் மற்றும் முன்னேற்றத்துக்குள்ள பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நிதி நிலைமை வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்க வச்சிருக்க போகிறார். அதுக்கு அடுத்தா வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா தனுசு. குரு சஞ்சாரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்க போகுது. உங்கள் ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து மகிழ்ச்சி மற்றும் பொருள் மற்றும் சொத்துக்களுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் வீட்டில் அமைந்திருக்கிறதுனால இந்த நேரத்தில் உங்களுடைய புத்தி கூர்மை வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் வெற்றிகரமாக அமையும். அதே மாதிரி இந்த லாயர்ஸு, ஜோதிடர், நீதிபதி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர், எழுத்தாளர்கள், அரசியல் இந்த மாதிரி துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு. மீனத்துக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தான் குரு பகவான் கொடுக்க போகிறார். ஏன்னா உங்களுக்கு வந்து பணி அந்த பயணிக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடம், தொழில் இதெல்லாம் வந்து ஒரு நல்ல மரியாதை ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் மீனத்துக்கு அதிபதி குரு அப்படிங்கிறதுனால அவர் வந்து செல்வத்தினுடைய வீட்டில் அமைந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு பண வரவை ஏற்படுத்தி கொடுப்பார். வராத பணத்தை எல்லாம் இந்த நேரத்தில் கொஞ்சம் வசூல் பண்ணுறதுக்குண்டான அமைப்பை நீங்கள் புஷ் பண்ணுங்கள், கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய பெற்றோருடைய ஆதரவையும் கண்டிப்பாக நீங்கள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய ஆளுமையும் கண்டிப்பாக உங்களுக்கு மேம்படும். உங்களுடைய தொழிலும் கண்டிப்பாக முன்னேற்றம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு மீனராசிக்காரர்களுக்கு. ஆக மேஷம், அதுக்கப்புறம் ரிஷபம், அதுக்கப்புறம் மிதுனம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீனம். ஸோ குறைந்தபட்சம் வந்து ஒரு 5 ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த 5 ராசிக்காரர்களுக்குமே இந்த 12 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய குருவானவர் உச்சமாகும் பொழுது இந்த ராசிகளுக்கெல்லாம் 5 ராசிக்காரர்களுக்குமே பொற்காலமாக அமைகின்றது. ஸோ இப்போ மீதி இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி சார் நல்ல நன்மை நடக்காதா, என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒரு விஷயம்தான். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா யோகக்காரகன்னா யோகியா, அவயோகியா, தடுக்கிறாரா, கொடுக்குறாரா, இல்லை வந்து முடங்கியிருக்காரா, இல்லை மறைந்திருக்காரா அப்படிங்கிறத தெரிந்தால்தான் இந்த 12 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய குருவானவர் உங்களுக்கு உச்சத்தை கொடுப்பாரா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஒன்று, ஒரு கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எப்படி வேலை செய்யுதுங்கிறது தெரிஞ்சால்தான் மட்டும்தான் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையுதா இல்லையாங்கிறது தெரியும். ஏன்னா 9 கிரகமும் உங்களுக்கு யாருக்குமே உங்களுக்கு வந்து ஃபேவராக இருக்காது. அப்போ 9ல் வந்து எந்த கிரகம் எனக்கு ஃபேவராக இருக்கோ அந்த ஃபேவரான கிரகத்துக்கு உண்டான தசைகள் எப்போ நடக்குதோ அப்போ தான் அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை எடுத்து கொடுக்கும். அப்போ அதுலேருந்து இப்போ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சனி திசையாக இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சனி திசையாக உங்களுக்கு சனி திசையில் சனி பகவான் உங்களுக்கு யோகக்காரகனாக இருக்குது அப்படின்னா அந்த சனி திசையில் வரும்பொழுது சனி நல்ல நிலையில் இருந்தார் அப்படின்னா மிகப்பெரிய ராஜயோகத்தெல்லாம் கொடுத்துருவார், அமைச்சு கொடுத்துருவார். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் உண்டு. ஸோ அன்பர்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய நிலை எப்படி இருக்குது, உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தினுடைய நிலை, தடை, பொருளாதார முன்னேற்றங்கள், சிக்கல்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக குரு பகவானோட நிலையை செக் பண்ணணும். ஸோ அப்படி தெரியல அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயிலாக கன்சல்டேஷன் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இந்த பிரச்சனை நிவர்த்தி செய்யப்படும். அடுத்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு யோகத்தை பற்றி பேசலாம். நற்பவி நல்லது இருக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம.